Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மிக்சி ஜாரில் அரைச்ச உளுந்த மாவில் நம்ம புசு புசுன்னு குண்டு குண்டுன்னு எண்ணெயே குடிக்காத உளுந்த வடை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சில டிப்ஸோட ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்கிற அளவுக்கு சொல்ல போகிறேங்க. வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உளுந்து வடை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் முழு உளுந்து தான் எடுத்திருக்கேன். தோல் இல்லாத உளுந்து, முழு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 தடவை நல்லா நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு 2 தடவை 3 தடவை நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு இதில் இப்போ நல்ல தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்ல தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உளுந்து வந்து நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உளுந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி மட்டும் நல்ல தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி நம்ம 1 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ கரெக்டாக பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. 1 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா ஊறி வந்துடுக்குங்க. 1 மணி நேரத்துக்கு மேலே ஊற வைக்க தேவையில்லை. 1 மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா வடை பார்த்திங்கன்னா எண்ணெய் குடிக்கும். ஸோ நம்ம சேர்த்துருந்த தண்ணி மட்டும் பார்த்திங்கன்னா 1/4 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துருக்கிறேன். உளுந்தும் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உளுந்து எல்லா உளுந்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஃபஸ்ட்டு வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருந்த 1/4 டம்ளர் அளவு தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பாதி அளவு தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நல்லா மெய்யாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. உளுந்து மாவில் ரொம்ப தண்ணி சேர்க்காம நான் எடுத்திருந்த 1/4 டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி நல்லா பொங்க பொங்க நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும் உளுந்து மாவு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உளுந்து மாவு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிறேங்க. மிக்சி ஜாரில் வடைக்கு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி சேர்க்காம அரைப்போம். அதனால மிக்சி ஜார் பார்த்திங்கன்னா அரைக்கையிலே பார்த்திங்கன்னா நல்லா சூடாகும். அந்த சூடெல்லாம் நல்லா கம்மி பண்ண ஏர்லாம் போகிறதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்து உளுந்து மாவு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச உளுந்து மாவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. விஸ்க் இருந்தால் எப்படி நம்ம கலந்து விடுவோமோ அந்த மாதிரி நம்ம 5 விரல் வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரு 3லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உளுந்த வடை பார்த்திங்கன்னா புசு புசு நல்லா சாஃப்டாக வரும். நான் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் கலந்து எடுத்துகிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டுக்கிறேன். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டுக்கிறேங்க. பெருங்காயத்தூளுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம்.
ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் மறுபடியும் மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்க பொங்க அடித்து விட்டுக்கலாம். வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் அப்போ தான் தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நல்லா அடித்து விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் அடித்து விட்டதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமும் ஒரு நிமிஷம் நல்லா பொங்க பொங்க அடிச்சுக்கோங்க. அப்படி அடிக்கும்போது தான் மிக்சியில் அரைச்சா உளுந்து மாவு பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு குண்டு குண்டாக வரும், எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சிட்டு ஒரு பந்து மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா மாவு எடுத்துட்டு நல்லா பந்து மாதிரி உருட்டிட்டு கட்டவரலால் மாவுக்கும் நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. ஓட்டை போட்டுட்டு அப்படியே கட்டவரலால் லேசாக நவுத்தி விட்டிங்கன்னா போதும், எண்ணெய் பாத்திரத்தில் விழுந்துடுங்க. நல்லா ஸ்மூத்தாக நழுவி போயிடுங்க. மாவு நல்லா எந்த அளவுக்கு அடித்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மாவு நல்லா ஸ்மூத்தாக நல்லா புசு புசுன்னு வருங்க. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வடையும் போடும்போது பார்த்திங்கன்னா பக்கத்தில் உள்ள தண்ணியை தொட்டு தொட்டு நல்லா பந்து மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சி நனைச்சி நல்லா பால் மாதிரி உருட்டி கட்டவரலால் ஓட்டை போட்டுட்டு அப்படியே உளுந்த மாவு நம்ம ரெடி பண்ண உளுந்த மாவை அப்படியே நைஸாக எண்ணெய்க்குள்ளே அப்படியே நழுவ விட்டுருக்கோங்க. எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் உளுந்த வடை பிடிக்குமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா போட்டதுக்கப்புறம் அடுப்பு தணல் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக செவந்து வரணும். செவந்து வந்தோடனே நம்ம எண்ணெயிலேருந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் அரைச்ச உளுந்த மாவில் நல்லா குண்டு குண்டு புசு புசுன்னு எண்ணெயே குடிக்காத சூப்பரான உளுந்த வடைங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே விட்டுறாதீங்க, இதுக்கு மேலே விட்டால் கருகிடும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே கரெக்டாக எடுத்துருங்க. வெளியில் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா வடையுமே இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. நான் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட அரிசி மாவு எதுவுமே சேர்க்கலைங்க. பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் மொறு மொறுன்னு வர்றதுக்காண்டி ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. வெறும் நான் உளுந்த மாவில் தான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு செஞ்சுருக்கேங்க. நான் மிக்சியில் அரைச்ச உளுந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு புசு புசுன்னு வராது. நம்ம எந்த அளவுக்கு நல்லா அடித்து மாவு பிணையிறோமோ நல்லா புசு புசுன்னு வரும். நீங்களும் நான் சொன்ன டிப்ஸோட
மிக்சியில் அரைச்ச உளுந்த மாவில் இந்த உளுந்த வடை ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன்.